அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் டாப் சீக்ரெட்டான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். 2013லேருந்து 12 வருஷமாக PAKISTAN-க்கு உளவு வேலை பார்த்துட்டு இருந்த ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு நபரை NIA அதிகாரிகள் கைது பண்ணி விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Prabha Talks சேனலை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய டாபிக்ஸை கொண்டு வந்து நான் உங்ககிட்ட எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் சாத்தியம். ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் ஜெய்சல்மர். இங்கே வாழ்ந்துட்டு இருந்த ஒரு நபர் தான் பதன் கான். இந்த பதன் கானை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஜெய்சல்மர் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். PAKISTAN-க்கும் ராஜஸ்தானுக்கும் இடப்பட்ட அந்த இன்டர்நேஷ்னல் பார்டர் இருக்கும்ல, ஸோ அதை ஒட்டி பார்த்தோம் அப்படின்னா இந்தியா பகுதியில் தார் பாலைவனம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் இந்த ஜெய்சல்மர். இந்த நகரத்தில் வாழ்ந்துட்டு இருந்த இந்த பதன் கான் 2013வது வருஷம் பாகிஸ்தான் போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இங்கே என்ன பண்ணிட்டு இருந்தான், யாரு கூட இவனுக்கு தொடர்பு இருந்தது அப்படிங்கிற விஷயம்லாம் விசாரணை போயிட்டு இருக்கு. பட் 2013ல இவன் பாகிஸ்தான் போயிருக்கான். அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ISI, inter services intelligence, PAKISTAN-உடைய உளவு பிரிவு இருக்காங்கல்ல, அந்த அதிகாரிகளை சந்தித்து பேசியிருக்கான். நிறைய விஷயங்களை PAKISTAN-இல் பண்ணியிருக்கான். பட் அங்கே போன இவன் 2013லேயே திரும்ப இந்தியாவுக்கு வந்துட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்னா, இந்த ராஜஸ்தான் பாகிஸ்தான் அந்த இன்டர்நேஷ்னல் பார்டர் இருக்குல்ல, ஸோ இது சம்பந்தமான சீக்ரெட்டான விஷயங்கள், இங்கே எதை மாதிரியான பாதுகாப்புகள் கொடுக்கப்படுது, எதை மாதிரியான விஷயங்களை இந்தியா முன்னெடுத்து செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற இது சம்பந்தமான சீக்ரெட்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே PAKISTAN-உடைய உளவு பிரிவான ISIக்கு 12 வருஷமா இவன் ஷேர் பண்ணிட்டு இருந்திருக்கான் அப்படிங்கிற விஷயம் இப்போ விசாரணையில தெரிய வந்திருக்கு. முதற்கட்டமா எதுக்காக இதை பண்றான் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இவன் வாழறது இந்தியாவில், சாப்பிட்றது இந்தியாவில், இவனுக்கு எல்லாம் பண்ணி கொடுக்கறது இந்தியா. பட் என்னத்துக்காக இந்த விஷயத்தை இவன் PAKISTAN-க்கு பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது முதற்கட்ட விசாரணையில என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, பணத்துக்காக பண்ணியிருக்கான் அப்படிங்கிற விஷயத்த உறுதி பண்ணியிருக்காங்க. பட் 2013க்கு முன்னாடி இவனுக்கு வந்து யார் யார் கூட கான்டாக்ட் இருந்தது? ஏன்னா இவன் 2013ல பாகிஸ்தான் போறான் அப்படின்னா ஏதோ ஒரு அடிப்படையில் தானே போயிருப்பான். சும்மா ரேண்டமாக வந்து பாகிஸ்தான் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ISI அதிகாரிகளை மீட் பண்ணி நான் வந்து உளவு வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு 12 வருஷமாக சீக்கிரட்டாக இதை ஒரு நபரால் பண்ணிட முடியாதுல்ல. ஸோ என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு இந்த விசாரணை அப்படிங்கிறது இப்போ ரொம்ப டீட்டெயில்டாக இந்த பதன்கான் கிட்ட போயிட்டு இருக்கு. சரிப்பா, 12 வருஷமா இவன் இந்த வேலையை பண்ணிட்டு இருந்திருக்கான், அப்புறம் எப்படி இப்போ மாட்டினான் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். இந்த பஹல்காம் அட்டாக் நடந்தது இல்லை, ஸோ அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்த விஷயத்தில் அலர்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எங்கேயுமே PAKISTAN-க்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபரோ இல்லை PAKISTAN-க்கு உளவு வேலை பார்க்கக்கூடிய நபரோ யாரும் வந்து ஃப்ரீடமாக இங்கே இருந்துடக்கூடாது, எல்லாரையும் நெருக்கடிக்குள்ளே கொண்டு வரணும், யார் யார் இருக்காங்களோ எல்லாரையும் கைது பண்ணணும் அப்படிங்கிற இடத்துல இப்போ NIA, IB எல்லாருமே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இந்த பகல்காம் தாக்குதலை ஒட்டி நிறைய விஷயங்களை வந்து NIA அதிகாரிகள் தேடுறப்போ இவன் ராஜஸ்தானில் இருந்திருக்க விஷயம் தெரிய வந்திருக்கு. 2013 பாகிஸ்தான் இவன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இவனுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் அவங்க ஃபாலோ பண்ணி எடுத்து பார்க்குறப்போ இவன் இதை மாதிரி விஷயங்களை அந்த பார்டரை ஒட்டியே அந்த ஜெய்சல்மர் நகரம் இருக்கிறதுனால இவன் ஈஸியாக அதெல்லாம் வந்து அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இவன் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே வந்து உளவு வேலை பார்த்துருக்கான் பாகிஸ்தானுக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. இது போக இந்த பகல்காம் அட்டாக் நடந்தது இல்லை, ஸோ இது சம்மந்தமாக கிட்டத்தட்ட ஒரு 1500 பேரை இது வரைக்கும் அந்த லோக்கல்ஸை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எடுத்து அதில் 150 பேரை இது வரைக்கும் விசாரிச்சு முடிச்சிருக்காங்க NIA அதிகாரிகள் அப்படிங்கிற விஷயம் வெளியாகிருக்கு. ஏன் அப்படின்னா அந்த 4 பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்துனாங்கல்ல, ஸோ அவங்க அங்கே இருக்கக்கூடிய லோக்கல்ஸோட ஹெல்ப் இல்லாமல் இந்த தாக்குதல் நடத்திருக்க முடியாது அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த இந்திய இராணுவமும் நம்பக்கூடிய விஷயம். அதே மாதிரி அந்த 4 பயங்கரவாதிகள் இன்னும் மறைஞ்சிட்டு இருக்காங்கல்ல, ஸோ அதுக்கும் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல்ஸோட ஹெல்ப் இருக்கு. ஹெல்ப் இல்லாமல் அவனால் இவ்வளவு நாள் சுற்றி இராணுவம் தேடுறாங்க. கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட வீரர்கள் வந்து இதில் டெப்ளாய் பண்ணப்பட்டிருக்காங்க இந்த தேடுதல் வேட்டையில். பட் இருந்துமே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய லோக்கல்ஸோட சப்போர்ட் அப்படிங்கிறது அந்த தீவிரவாதிகள் அந்த பயங்கரவாதிகளுக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த இராணுவம் நம்புறாங்க. கிட்டத்தட்ட அது உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயம்தான். ஸோ இது சம்பந்தமான வேற ஏதாவது முக்கியமான டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இந்த விஷயத்துல நடந்தது அப்படின்னா உங்க கூட வந்து ஷேர் பண்றேன். நன்றி.